ஆண்ட்ராய்டு விர்சஸ் ஐஃபோன் மாதிரி தான் இந்த மேட்ச் வந்து படு பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஆண்ட்ராய்டில் கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தோம், ஆப்போசிட்டில் இருக்க வந்து ஐஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் ஐஃபோன் சொல்லவே முடியாது, கேம் ப்ளே வந்து பயங்கரமாகவே வருது. யார் யாரெல்லாம் ஐஃபோனில் விளையாடுறீங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்டு போயிருங்க. இல்லை ப்ரோ நம்மளாலாம் ஐஃபோன் வாங்க முடியாது, ஆண்ட்ராய்டு மட்டும் தான் கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களாம் ஒரே ஒரு ரெட் கலர் ஹாட்டின்னு போட்டு போயிருங்க. ஏன்னா நானும் ஆண்ட்ராய்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் ஒரு நாள் ஐஃபோன் வாங்குவோம், அதனால் முடிஞ்ச அளவுக்கு கேம் ப்ளே கொடுப்போம். ஓகே, இவங்க வந்து ஷார்ட் ரேஞ்சில் வந்து பயங்கரமாக டேப் பண்ணாங்க. ஆனால் ஆண்ட்ராய்டில் ஆடுற கேம் பிளே கேமர்ஸ் தான் அதிகம் பேர் இருக்காங்க. ஆனால் ஐஃபோனில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா லைட்டாக தான் ஓப்பன் போவேன், நல்லா ட்ராக் பண்ணி டேப் நல்லாவே விழுந்துருது. அதனால் ஐஃபோன் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்க மாட்டேங்குது. உங்கள் ஸ்குவாடில் வந்து யார் யார் ஐஃபோன் வச்சு ப்ளே பண்ணுறாங்கன்னு மறக்காமல் அவங்கள வந்து யூஏலேருந்து கமெண்ட் பண்ணி விட்டுப்பாங்க, ஓகேங்களா. எனக்கு வந்து ஒரே ஒரு ஹெல்ப் தான், நம்ம வந்து நெக்ஸ்ட் மே மந்த்துக்குள்ளே, ஓகேங்களா, நெக்ஸ்ட் மே மந்த்துக்குள்ளே எப்படியாவது ஃபிஃப்டி கே போயிடணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நானும் எஃபோர்ட் போடுறேன், ஓகேவா. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு லைவ் ஸ்டாப் பண்ணி வைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீம்மேட்ஸ் வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.